இப்போ பெருந்தலைவர் காமராஜருடைய தோல்வின்னு இருக்குல்ல, தேர்தல் தோல்வி 67 முதல் அவர் வந்து ஒரு பெரும் ஆளுமையாக மத்திய மாநில அரசுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த பார்க்கப்பட்ட ஒரு மாமனிதர். தோற்கடிக்கப்பட்ட பிறகு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பார்வை, இளைஞர்களுடைய பார்வை, அன்னைக்கு இருந்த அந்த சூழ்நிலை, அந்த திராவிட கட்சிகளுடைய அந்த நிலைப்பாடு, இதெல்லாம் எப்படி இருந்தது அன்னைக்கு? இது பதிவு பண்ணணுன்றதுக்காக கேட்குறேன், விரிவாக சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது நான் அந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
அன்னைக்கு எல்லாருமே. ம்.
அதாவது சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து எப்படி ஒருவருக்கு எதிராக மாறுங்கிறது உதாரணம்.
ம். ம்.
67இல் அவர் தோற்கிற போது
ம்.
அந்த அந்த தேர்தல் சுற்றுப்பயணம் போற நேரத்தில் ஒரு சின்ன விபத்து நடக்குது.
ம்.
அப்போ அவர் வந்து படுக்கையில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க மாதிரி வருது. அப்போ என்னங்க தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி ஓய்வு எடுக்க வேண்டி வந்துருச்சே,
ம்.
தேர்தல் ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அதனால என்ன மக்களுக்கு தான் தெரியுமே நம்மளை பத்தி, நம்ம அடிபட்டு படுத்திருந்தாலும் மக்கள் ஜெயிக்க வைக்கமாங்கன்னு நான் நம்புறேன்.
ம். ம். ம்.
இதுதான் அவர் சொன்னது.
ம்.
ஆனால் திமுக பண்ண பிரச்சாரம் பெரிய பிரச்சாரம் தமிழ்நாடு முழுக்க.
ம்.
நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன், காமராஜரின் திமிர் பேச்சு பேசினாங்க.
ம். இப்படி பிரச்சாரம் பண்ணாங்க.
பிரச்சாரம் பண்ணாங்க.
அப்பதான் அந்த வெறுப்பாயிடுச்சு.
அது இந்த பாமர மக்களுக்கு உண்மை புரியாமல் இந்த பிரச்சாரம் தான் போய் ரீச் ஆச்சு.
ம். ம். ம்.
அதுவும் ஒரு காரணம்.
ம்.
ரெண்டாவது, அந்த நேரத்தில் எம்ஜிஆர் அந்த கடைசி நேரத்தில் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு.
ம்.
அப்போ எம் ஆர் ராதாவுக்கும் அவருக்கும் நடந்தோடனே எம் ஆர் ராதா அப்ப காங்கிரசுக்கு ஆதரவாளராக இருந்தார், திராவிடர்களாக ஆதரிச்சு இல்ல.
ம்.
அந்த எம்ஜிஆர் மீது நேரடியாக பாசம் வைக்காத பொதுமக்கள் கூட ஐயோ பாவண்டா, துப்பாக்கி குண்டு பாய்ந்தது கழுத்துல, ஆனா மார்பிள் எல்லாம் கட்டு போட்டது இன்னைக்கு இருக்கும் விளம்பரம்.
ம். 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 ம்.
அன்றைக்கு இருந்த மக்கள் அந்த விளம்பரத்தை எல்லாம் பார்த்தா ஐயோ பாவம் என்று போனதுதான் அந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணம்.
ம்.
அது நடந்தது. ஆனாலும் காமராஜர் அதை எப்படி எடுத்துக்கொண்டாருங்கிறதான் இன்றைக்கு இல்லை, இந்த 100 ஆண்டுகளுக்கு கூட தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது.
ம். ம். ம்.
அவர் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறார், எல்லாரும் நிக்கிறாங்க.
ம். தோல்விக்கு பிறகு.
தோல்வி நடந்துட்டு இருக்கு, ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இவர் அப்படியே இருக்கிற மனசோட அப்படியே உட்கார்ந்துகிட்டே இருக்கிறாரு.
ம்.
எல்லாம் போச்சே போச்சே போயிட்டு இருக்க. முதல் முதல் அனந்தநாயகி தோல்விங்கிறது அறிவிப்பு தான் முதல்ல வருது.
ம்.
அப்ப தொலைக்காட்சியில எல்லாம் கிடையாது, வெறும் வானொலி மட்டும்தான்.
ம்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா காமராஜர் தோற்றாருன்னா இங்க இருக்க எல்லாரும் ஓன்னு கத்தி கதற அழுகிறாங்க.
ம்.
அது வரலும் வீட்டுல வீட்டுல அந்த வீட்டுல திருமலை பிள்ளை ரோட்ல அது வரலும் அமைதியா இருந்தவர் சிரிக்கிறார்.
வீட்டில் நடக்குதுங்களா? இந்த தியாகராய நகர் அந்த ரோட்டில் இருக்கிற வீடு அந்த. ம். ம். ம்.
அவர் உன்னை என்னையா சிரிக்கிறீங்கன்னா அவர் சொன்னார் பாருங்க,
ம்.
காமராஜ் தோத்தா என்ன, ஜனநாயகம் ஜெயிச்சிருச்சுன்னு.
ம். ம்.
ஜனநாயகத்துல காமராஜார தோக்கடிக்க முடியும் தான் ஜனநாயகம்.
ம்.
அதுல மக்கள் ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
ம்.
இனி வேற யாருக்கும் நம்ம தான் பெரிய ஆள் நினைப்பு வராது இல்ல.
ம்.
அந்த வகையில ஜனநாயகம் ஜெயிச்சிருச்சுன்னு. இதுதான் காமராஜ்.
ம்.
தன்னை தோற்கடிக்கிற போது கூட மக்களே அயோக்கிய பேருக்கு நான் இவ்வளவு பண்ணேன், இந்த மக்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னு அவர் பேசல.
ம்.
ஜனநாயகம் ஜெயிச்சிருச்சுன்னே சொன்னார்.
ம்.
அப்படிப்பட்ட மகத்தான மனிதர். அந்த நேரத்துல உள்ளூர்ல சில கசப்பான சில சம்பவங்கள்லாம் போனது.
ம். ம்.
அதற்கு பின்னால் என்ன, அவரை எதிர்த்து வெற்றி பெற்றார்ல சீனிவாசன்.
ம். ம்.
கடைசி காலத்துல எவ்வளவு மனம் நொந்து போய் தனியா சுத்தினாரு. அவரோடு படித்தவர்கள் 2-3 பேர் எங்க ஊர்க்காரங்க.
ம்.
அப்ப திருச்சியில ஒரு லாட்ஜ் இருக்கும். அந்த லாட்ஜுக்கு அந்த நேரம் வருவாரு. அதுக்கு அப்புறமும் இந்த பதவியெல்லாம் போனதுக்கு அப்புறம் வந்தார்.
ம்.
அவரை பற்றி எனக்கு முழுக்க தெரியும். தோற்று போனவர் கடைசி வரை நின்றார். வெற்றி பெற்றவர் கடைசியில் மனநோயாளி போல அலைந்தார்.
ம்.
இது கடந்த காலம் பார்த்தது.
எப்படி எப்படி அது என்ன நடந்தது? அது எப்படி?
அவர் மனதுக்குள்ள ஒரு பாதிப்பு வந்துச்சு அந்த சீனிவாசனுக்கு.
ம்.
அப்ப மகிழ்ச்சியா இருந்தது.
ம்.
ஆனால் அதற்காக இவங்க ஒன்றும் கட்சியில அங்கீகாரம் கொடுக்கல.
ம்.
அதுக்கு பின்னால் ஒரு சினிமா நடிகை கல்யாணம் பண்ணார்.
ம்.
அப்புறம் அப்படியே சோக வாழ்க்கையில, ஆமா, அது பேரு கூட தெரியும், வசந்தின்னு அந்த நடிகை பேரு.
யார் சீனிவாசன் சொல்றீங்க. ஆ சரிங்க. ம்.
அந்த கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் போய் என்னென்ன போய் வாழ்க்கையில விரக்தியாகி கடைசி காலத்துல இவ்வளவு வந்து தெருவுல தனியாள நடந்து வருபவர் பக்கத்துல யாரும் தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திருக்கேன்.
ம்.
ஏன்னா அவர் எனக்கு முழுமையா தெரியும்.
ம். ம்.
அவருடைய நண்பர்கள் எங்க ஊர்க்காரங்க 2 பேர் கல்லூரியில படிக்கும்போது படிச்சவங்க.
ம்.
அதனால தோல்வி ஒரு மனிதனை தோல வைக்காத என்பதற்கு காமராஜர் உதாரணம்.
ம்.
வெற்றி ஒருவனுக்கு வந்தால் அவன் வந்து உச்சத்துக்கு போறது இல்லை அப்படிங்கிறதுக்கு அவரை வெற்றி பெற்றவரே உதாரணம்.
அந்த சீனிவாசன் அன்னைக்கு வந்து மிக பெரும் தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்க பேசப்பட்ட ஒரு மனிதர். அதாவது மிக பெரும் ஒரு ஆளுமை, பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடிக்கப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவருக்கு ஏன் அந்த கட்சியில் முக்கியத்துவம் இல்லாமல் போச்சு பின்னாடி அடுத்தடுத்து?
அது நீங்க அறிவு 75 இருக்குல்ல, அந்த புக்கு வெளியிட்டவங்ககிட்ட போய் கேளுங்க.
ம். ஐயா நான் வந்து தெரிஞ்சுக்கணுன்ற நோக்கத்தோட கேட்குறேன்.
ஏன் அதை தாங்க நான் சொல்றேன், எனக்கும் புரியலைங்க.
நிஜமா எனக்கு தெரியல ஏன் அப்படி. ம்.
அவங்க சொன்னாதானே நமக்கு புரியும்.
ம்.
நாம வெளியிருந்து நான் ஏதாவது சொல்லி உனக்கு என்னடா தெரியும், நீ பக்கத்துல இருந்து பாத்தியான்னு கேட்டான்னு வச்சுங்க, எனக்கு தெரியல.
ம்.
அதனால அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்கள போலவே நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ம். ஏன் அவர் கட்சியில் பிறகு நீடிக்க முடியல அப்படின்றதுக்கு?
ஏன் நீடிக்க அவருக்கு அங்கீகாரமே கொடுக்கல, ஏன் தெரியல.
ம்.
ஆனா ஆட்சியில மந்திரியா கூட வேணாம், கட்சியிலேயாவது ஒரு நல்ல முக்கியமான பொறுப்பு கொடுத்துருக்கலாம்ல, ஒண்ணுமே இல்லையே.
ம். ம்.
அப்புறம் கடைசியில அனாதை மாதிரி திருச்சியில தெருவில் அலைஞ்சதெல்லாம் எனக்கு தெரியும்.
ம். அப்படிதான் இருந்தார்.
அந்த அளவுக்கு விரக்தி ஆயிட்டார் அவர்.
இந்த கட்சி தலைமை எதுவும் முக்கியத்துவம் கொடுக்கல, அவருக்கு ஆதரவாக நிற்கல.
ஒண்ணுமே கொடுக்கல. இல்ல இல்ல,
ஆ.
அதனால தான் சொல்றேன், அதுக்கு காரணத்தை நீங்களே கொஞ்சம் கேட்டு சொன்னா நானும் தெரிந்து கொள்வேன்.
ம்.
எனக்கு அந்த ஆர்வம் இருக்கு.
சரி, அந்த தோல்வியை திமுக எப்படி பார்த்தது? ஆனால் அதில் இருக்கக்கூடிய சில பேர் வந்து அண்ணாவே நொடிஞ்சு போயிட்டாரு, இப்படி நடந்திருக்க கூடாது, பெருந்தலைவர் தோற்றிருக்க கூடாது என்று அண்ணா சொன்னதாக இன்றும் பேசி கொண்டிருக்கிறாங்க.
நான் தான் சொன்னேன், ஏன் சொன்னேன்னு சொல்லிடுறேன்.
ம்.
இதை என்னிடம் சொன்னவர் வேறு யாரும் அல்ல, அண்ணாவுடைய வளர்ப்பு மகன் அந்த டாக்டர் தான் சொன்னார்.
ம். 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 ம்.
என்னன்னா, அவர் என்னை பார்க்க வரும்போது அந்த சம்பவத்தை சொன்னார். இந்த congress இருக்கும்போது அவர் வீட்டில் முன்னால உட்கார்ந்துருக்கார், சேர் போட்டு உட்கார்ந்துருந்தார் எங்க அப்பா.
ம்.
நாங்கெல்லாம் முன்னால வெடி வச்சுக்கிட்டு இருந்தோம். அவர் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு.
ம்.
காமராஜ் தோத்துட்டாருன்னு சொன்னேன், நாங்கெல்லாம் பசங்கெல்லாம் துள்ளி குதிச்சுட்டு பெரிய வெடி அதிகம் வச்சோம். திரும்பி பார்த்தா அப்பா அந்த கேள்விப்பட்ட உடனே ஒரு மாதிரி முகம் மாறி போச்சு. டக்குன்னு எழுந்து வீட்டுக்குள்ள போயிட்டாரு.
ம்.
அதுக்கு பின்னால் நான் திரும்பி போனேன். ஓ, என்னப்பா நாங்களாம் இவ்வளவு சந்தோஷமா பண்ணிட்டு இருக்கோம், நீங்க காமராஜரே தோத்து போயிட்டாரு சந்தோஷப்படுறோம், நீங்க பாட்டு ஏதோ முகமெல்லாம் வாடி போய் வர, ஏதாவது என்ன தப்பு நடந்துச்சு?
ம்.
உனக்கு தெரியாது,
ம்.
காமராஜர் யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது. மிகப்பெரிய மனுஷன், பெரிய தியாகி, அவரே தோக்கடிச்சிட்டாங்க இந்த மக்கள். அப்ப இந்த மக்கள் என்ன எதிர்பார்க்காங்க எனக்கு புரியல.
ம்.
அவரோட ஒப்பிட்டு பார்க்கிற போது மற்றவங்களாம் நம்மளாம் சாதாரணப்பா, அவர் தோற்கடிச்சுக்க கூடாதுப்பா அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னாரு. இது ஒரு சம்பவம்.
ம்.
அதை போலவே அவர் பத்திரிகை நடத்துற போது ஹோம்ல ரூல் பத்திரிகையும் திராவிட ஹோம்லேண்டும் திராவிட நாடு பத்திரிகையும் ரெண்டு பத்திரிகையுமே துணை ஆசிரியர் இருந்தார்.
ம். ஹோம்லேண்ட்.
பேர் MS Venkatachalam பேர், திருச்சிக்காரர்.
ம். ம்.
ஆங்கிலத்திலும் தமிழிலும் அவரை போலவே எழுத, அவரை போலவே பேச தெரிந்தவர்.
ம்.
அவர் அந்த நேரத்தில் முதலமைச்சராக வர்ற போது இவரை பார்க்க வர்றார்.
ம்.
அப்ப வெளியூர் போறதுக்காக அவர் புறப்பட்டு இருக்கிறார். இவர் பார்த்தோன்னு, வெங்கடாசலம் வா வா, நல்ல வேளை வந்தேன் இருக்கிறார்.
ம்.
உட்காரு கார்லன்னு இருக்கார். என்னன்னே, இல்லப்பா கிருஷ்ணகிரி போறேன். முதல் டூர் போனது கிருஷ்ணகிரி தான்.
ம்.
கிருஷ்ணகிரி போறேன், நீ உட்காரு, துணி கூட எடுத்து உட்காருப்பா போலான்னு. கார்ல போகும்போது அவர் சொன்னதை தான் நான் சொல்றேன், MS Venkatachalam.
ம்.
போகும்போது என்ன நேத்தூர்ல எல்லாம் நம்மகிட்ட நல்லா பேசினவங்களே முதல் மந்திரி சேர்ல உட்காந்தோன்னே யாரும் பேசக்கூட மாட்டாங்க, தள்ளி நிற்கிறாங்க, அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன்.
ம். யார் யார் சொல்றாரு?
அண்ணா சொல்றாரு, MS Venkatachalam.
ம். சரி.
அன்று இரவு அங்கே போய் சேர்ந்து கிருஷ்ணகிரி டேம் மேலே ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸ், அதில் அன்று இரவு தங்கியிருக்காங்க.
ம். ம். ம்.
சாப்பிட்டு கொஞ்சம் நடக்கலான்னு வந்து நடக்கிற போது ரெண்டு பேர் மட்டும் நடந்து வரும்போது நடந்ததை, அது முடிந்ததுக்கு அப்புறம் MS Venkatachalam அவர்கிட்ட நான் நெருங்கி பழகிருக்கேன்.
ம். ம்.
அவர் என்கிட்ட சொன்னார், என்னப்பா அண்ணா அப்படி சொன்னார்ப்பா.
ம். ம்.
என்னன்னு கேட்டா, வெங்கடாசலம் இந்த தொகுதி எம்எல்ஏ யாரு?
ம்.
என்னன்னே கேட்குறீங்க, நம்ம கட்சிக்காரன் தான் இவரு, நீங்க போய் என்கிட்ட கேட்குறீங்களே. தெரியுதுப்பா, இப்ப நீ பாத்தி இல்ல, இந்த டேம் ஒண்ணு இல்லைன்னா இந்த பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரம் என்ன?
ம். ம்.
ஆமாண்ணா, வேற ஒண்ணுமே இல்லையே, ஆடு மாடு மேய்க்கிறது தவிர ஒரு ஒழுவரையும் இல்லை.
ம்.
அதுதான்ப்பா எனக்கு புரியல.
ம்.
இந்த பகுதி மக்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைச்ச இந்த டேம் தான். இந்த டேம் கிருஷ்ணகிரி டேம்.
அது எந்த டேம் சொல்றீங்க? கிருஷ்ணகிரி. ஆ. ம்.
இந்த டேமை கட்டினது காமராஜர்.
ம்.
அந்த டேம் இருக்கிற இடத்துலயே இன்னைக்கு நமக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, அவருக்கு ஓட்டு போடலையே. ஒண்ணுமே புரியலையப்பா, அந்த மக்கள் என்ன எதிர்பார்க்காங்களே தெரியல.
ம்.
அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னால் இந்த மாதிரி நிறைய ஃபீல் பண்ணி சொன்னதெல்லாம் தெரியும்.
ம்.
அதனால நான் இந்த உண்மைகளை சொல்லலைன்னா நான் தப்பு பண்றேன்னு அர்த்தம். அவர் மீது எவ்வளவு கடுமையான விமர்சனம் வைத்தாலும் கூட முதலமைச்சராக வந்ததற்கு பின்னால அவர் இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சு மனதளவில் ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டார்.
ம். ம்.
அவர் உடல் நலிவுற்றதுக்கு கூட அதுதான் காரணமாக இருக்க முடியும் நான் நம்புறேன். ஏனென்றால் எல்லாவற்றையும் கடந்து ஒரு நல்ல மனிதனாக அவர் வாழ்ந்தார் என்பதற்கு அது ஒரு அடையாளம் நான் நினைக்கிறேன்.
ம். அதை தாண்டி அன்னைக்கு இந்த மக்கள் எப்படி இருந்தாங்க தமிழ்நாட்டில்? நீங்கள்லாம் எப்படி இருந்தீங்க? மற்றவர்கள் எப்படி இருந்தாங்க அன்னைக்கு அந்த நாள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் முன்ன பின்ன.
அந்த நாள் வந்து என்னன்னு கேட்டா, குறிப்பாக இளைஞர்கள் வந்து ஒரே உற்சாகமா இருந்தாங்க.
ஆ. ம்.
பெரியவர்கள் வயது முதிர்ந்தவர்கள், குறிப்பாக கிராமத்தில் இருந்த பெரிய போச்சு நாடு போச்சு நாடு நாசமா போச்சு நாசமா போச்சு, காங்கிரஸே தோக்கடிச்சிட்டாங்க, சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி, இப்படியெல்லாம் பெரியவர்கள் பேச, சின்ன பிள்ளைங்களா ஊன்னு கத்துனது.
ம். ம்.
அதான் எனக்கு அது ரொம்ப சின்ன வயசு தான்.
ம்.
அந்த வயசுல, சின்ன வயசுல ரொம்ப சின்ன வயசுல, எனக்கு 17 வயசு அப்போ எனக்கு அதை புரிஞ்சு கொள்ள முடியும்.
ம். ம். ம்.
ஆனால் கிராமத்தில் இருந்த மக்கள் அப்படித்தான் இருந்தாங்க.
ம்.
பெரியவருடைய சிந்தனை வேறையா இருந்துச்சு, சின்ன பையனுடைய சிந்தனை வேறையா
ம். ம். அதுக்கு பிறகு நீங்கள் பெருந்தலைவரோட பழகிருக்கீங்க, பேசியிருக்கீங்க, புரியுதுல?
இருந்துச்சு.
அவருடைய மறைவுக்கு முந்தின காலகட்டம் வரைக்கும் இந்த இந்த தோல்வியை எப்படியாவது வேற ஏதாவது ஒரு விதத்தில் பதிவு பண்ணாரா? அதுலேருந்து எதனா ஒரு பாடம்ன்றதை சொன்னாரா உங்களை போன்றவர்களுக்கு? ஏதாவது ஒரு அது கற்பிதமாக இருந்தது, அதுலேருந்து எதனா விஷயத்தை கற்றுக்க முடிஞ்சதா?
அவர்கிட்ட ஒவ்வொன்றும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டானா இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையே.
ம்.
நான் ஒன்றும் தமாஷ் சொல்லைங்க, எனக்கு எங்க அப்பா கொடுத்த நிலத்துல நான் கொஞ்சம் வித்து தான் இருக்கேன்.
ம். ம்.
ஆனாலும் கூட இன்றைக்கு விவசாயத்துல வருமானம் இல்லைங்களா, அப்பெல்லாம் வசதியான குடும்பம்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
ம். ம். ம்.
இப்போ இன்னைக்கு முடியாது.
ம்.
ஆனால் இன்றைக்கு என் பையன் வந்து பெரிய வேலையில இருக்கான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம். ம்.
ஆனால் இன்னமும் நான் சாதாரணமாக ரயிலில் போனாலும் சாதா கிளாஸ் தான் போவேன், பஸ்ல போவேன்.
ம்.
ஊர்ல இன்னைக்கு எனக்கு 77வது வயசு நடக்குது, நான் இன்னமும் டூ வீலர் தான் போயிட்டு இருக்கேன்.
ம். ம்.
எல்லாம் என்னடா இவன் இப்படி போறான்னு நினைப்பாங்க. இதற்கு காரணம் அவர் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை.
ம்.
1973 அந்த நாளை மறக்கவே மாட்டேன்.
ம்.
அப்பதான் மாணவர் காங்கிரஸ்ல இருந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் நான் போயிட்டு இருந்த நேரம்.
ம்.
கிளைஸ் ஹாஸ்டல் போராட்டத்துக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு ரவுண்டு வந்தோம்.
ம்.
அப்ப அதிகமா போன 2 பேர் நானும் நேதாஜின்னு ஒருத்தன், இப்ப அவர் உயிரோடு இல்லை.
ம்.
2 பேர் தான் அவருக்கு முன்னால உட்காந்துருக்கோம்.
யாருக்கு முன்னாடி?
தலைவர் காமராஜருக்கு முன்னால.
சரி சரி.
அவர் பார்த்தார், எனக்கு நல்லா தெரியும். பார்த்த உடனே சிரிச்சார்.
எந்த இடத்துல நடக்குது இந்த கூட்டம்?
அவர் வீட்டுல.
வீட்டில், இங்கே திருமலை பிள்ளை ரோடு.
ஆமா, சிரிச்ச உடனே அவன் வாயை மூடிக்கிட்டு மெதுவா சொல்றான், என்னடா பெருசு சிரிக்குது அப்படின்னா அந்த நேதாஜி.
ம். ம்.
ஏன்னா அவர் அப்படி சிரிக்க மாட்டாரு.
ம்.
இன்னும் புரியாம இப்படி பார்த்தோம்.
ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாரு.
ம். ம்.
என்ன சொல்ல போறான்னு தெரியாம என்ன ஐயா அப்படின்னு நான் பணிவா கேட்டேன். உடனே அவர் இல்ல, முழு நேரம் அரசியல்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. நான் என்ன நினைச்சேனோ பாராட்டுறாருன்னு நினைச்சுக்கிட்டேன்.
ம்.
ஆமா ஐயா, நான் ஒண்ணு சொல்றேன், அதை மனசுல எப்பவும் மறக்க கூடாது.
ம். ம். ம்.
என்ன ஐயா? உன் தேவைகளை குறைத்துக்கொள். எந்த காலத்திலையும் யாருக்கு நீ அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
தேவைகளை அதிகப்படுத்திட்டீங்கன்னா உனக்கு வேண்டாதவன் கை முன்னால கூட கைகட்டி நிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துடும்.
ம்.
அது அப்படியே மனசுல பதிஞ்சிருச்சு. இன்னைக்கு வரலும் மாறல. 77 வயசிலும் இன்னமும் அப்படி இருக்கிறேன்.
ம்.
முடிந்த அளவுக்கு என் இறுதி மூச்சு வரை அடங்குகிற வரை இப்படித்தான் இருப்பேன்.
அன்னைக்கு தான் அந்த வார்த்தையை சொல்றாரு 71ல, நீங்க அரசியலுக்குன்னு வந்துட்டீங்க, தேவைகளை குறைத்துக்கொள்.
அப்பதான் நீ நேர்மையா இருக்க முடியும்.
ம்.
தேவைகள் தான் ஒரு மனிதனை தப்பு பண்ண தூண்டுது.
ம். எப்படிப்பட்ட ஒரு அனுபவ வார்த்தையை சொல்றாரு பாருங்க.
எளிமையாக ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
எல்லாம் அதுல அடங்கி போச்சு. பல பேர் தப்பு பண்றதுக்கு என்ன காரணம்?
ம்.
தேவைகள் கூடுகிற போதுதான் தப்பு பண்ண வேண்டிய நிர்பந்தம் வருது.
ம்.
அதனால இப்போ நம்ம நான் ஏன் பேச முடியுது? நமக்கு தேவை ஒண்ணும் கிடையாது. என்ன ஜெயிலே போறதுனால சந்தோஷமா போவேன்.
ம்.
இப்ப வீட்டுல இருக்குன்னா பையன் கூட அனுப்புற பணத்தை செலவு பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஜெயிலுக்கு போனா அங்க கவர்மெண்ட் செலவுல சாப்பிட்டு நம்ம நிம்மதியா தூங்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு முன்னால் பேட்டியெல்லாம் கொடுத்து உடம்ப கெடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
<laughs> இப்ப 77 வயசுன்னு சொன்னீங்க ஐயா. 76வது வயசுல ஊருக்கு நான் வந்திருந்தப்ப என்ன நீங்க 76 வயசுல பைக்கில், நீங்க மோட்டார் சைக்கிள்ன்றீங்க, நாங்க பைக்குன்னு சொல்றோம், உட்கார வச்சுன்னு சுத்திக்கிட்டே வந்தோம் ஊர் ஊரா, அங்கங்கே இது இது நடந்ததுன்னு.
ஆமா,
ஒரு ரயில்வே கேட்டு வந்து ஒரு இடத்த சொல்லிட்டு சுண்டல் வந்து இங்கே ஒருத்தர் வித்துட்டு இருப்பாரு, ஏதோ பொட்டலம் வித்துட்டு இருப்பாரு. கருணாநிதி அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரும்போது இங்கே நின்று சாப்பிட்டுட்டு போவார்னு ஒரு அனுபவத்தை அங்கே வந்து.
அந்த ஊர் வந்து ஊர் பெருகமணின்னு அந்த ஊர்.
சரிங்க ஐயா, சரிங்க.
அப்பெல்லாம் ரயில்வே கேட் போட்டாங்கன்னா அது ஓப்பன் பண்றதுக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும்.
ஆ. சரிங்க ஐயா.
அந்த நேரத்தில் ஒரு தள்ளு வண்டியில, அந்த காலத்துல அதே பெருசு மிச்சர் காரா வந்து ஒருத்தர், அவர் பேர் வந்து தியாகராஜன் பேர்.
ம். ம்.
இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் இறந்துட்டார்.
அந்த ஊர் பேர் வந்து என்ன சொன்னீங்க?
Perugamani ரயில் அந்த இடத்துல.
Perugamani railway cross road. ஆமாம். ம்.
அவர் இன்னைக்கு அவர் இறந்துட்டாரு. அவர் பேர்ல ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. அவர் வச்சிருந்த ஒரு டீ கடை இன்னமும் வச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறமா டீ கடை வச்சு இன்று வரை அந்த டீ கடையில அவரே பசுமாடு வளர்த்து அந்த பசுமாட்டு பாலில் மட்டும்தான் டீ போடுவார்.
ம். இன்னைக்கும்.
இன்னைக்கு வரலும்.
ம். அவங்க வாரிசு அவங்க.
அவர் இறந்துட்டாலும் அவர் பையன் கூட பண்றாங்க.
ம்.
அப்ப அதுல வரும்போது குளித்தலை தொகுதி உள்ள போறதுக்கு அதுல இருந்தா உள்ள வரணும்.
ம்.
எங்க ஊருக்கெல்லாம் நாங்க வரோம், நச்சலூர், கவுண்டம்பட்டி, நெய்தலூர் இதெல்லாம் வர்றதுக்கு. அப்படி வர்ற நேரத்துல அந்த கேட்டு முடியும்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும்ல.
ம்.
இவர் பக்கத்துல ஸ்டூல் போட்டு உட்காருவாரு.
ம்.
அவர் இவர் கூட இருக்கிறெல்லாம் எடுத்து கொடுப்பாரு, சாப்பிடுவார்,
யார் கருணாநிதி அவர் உட்காருவார், அவர் எல்லாத்தையும் சாப்பிட்டுருப்பார்.
எடுத்து கொடுப்பாரு.
சரி.
ஒருவேளை கேட்டு திறந்திருந்தாலும் இவர் வர்றது தெரிஞ்சா ரெண்டு பொட்டலம் கட்டி அவர் கொடுப்பார்.
ம். ம்.
இப்படி ஏற்பட்ட பழக்கம் அவருக்கு இவரிடம் மட்டுமல்ல, அந்த தேர்தலில் எல்லா முக்கிய தலைவர்கள் திமுக வந்தவங்க எல்லாரும் வந்தாலும் கடைசி காலத்துல அவர் வீட்டுல எல்லா தலைவரும் கூட அவருக்கு சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்க பழகுன படங்கள்லாம் வீட்டுல வச்சிருந்தார்.
ம். ம்.
இப்போ பையன் கடு வச்சிருக்கான்னு தெரியல.
ம். ம்.
அவர்
ம்.
அப்படிதான் அவங்க இருந்தாங்க. அதற்கு பின்னால இப்ப எப்படி இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம். ம். பிறகு அந்த அவருக்கு அந்த கடைக்காரர் என்ன ஆனாரு?
கடைக்காரர் அந்த அவர் இவர்களை தேடி போகவே இல்லை.
போகவே இல்லை. ம்.
இவர்கள் அதுக்கப்புறம் அவர்கிட்ட தொடர்பு கொண்டாங்களா எனக்கு தெரியாது.
ம்.
எல்லாரிடமும் பழக்கம் இருக்கு, எல்லார்ட்டையும் தொடர்பு இருக்கு.
ம்.
அதை தாண்டி ஒண்ணு நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே இவங்க போனாங்க.
ம்.
ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னால, இல்ல 6-7 ஆண்டுகள் இருக்கும், திருச்சி முக்கொம்புல ஒரு நடைபயணம் இப்ப இருக்கிற முதலமைச்சர் Stalin வச்சிருந்தார்.
ம். ம். ம்.
அதுல congress சார்பில் நான் பேசுற மாதிரி வந்துச்சு.
ம்.
அப்ப நான் வேடிக்கையா சொன்னேன், இந்த இடம் வந்து
ம். இல்ல, ஐயோ, ஒரு நிமிஷம் குறுக்கிறதுக்கு இது பண்ணோம். அப்போ வந்து Stalin அவர்கள் இளைஞர் அணியில் இருந்தாருங்களா?
ஆமா ஆமா.
நடைப்பயணம் எதுக்காகன்றது சொல்லுங்க.
அப்ப திருநாவுக்கரசு வந்து தமிழ்நாடு congress கட்சி தலைவர்.
ம்.
அவர் என்னால வர முடியல, நீங்க கொஞ்சம் எனக்கு பதிலாக கலந்துக்கன்னு சொன்னாரு.
ம்.
அந்த மேடையில பேசுவோம், மேடையில வீரமணி இருந்தாரு, துரைமுருகன் இருந்தாரு, thirumavalavan இருந்தாரு, நல்ல கண்ணு இருந்தார் நினைக்கிறேன்.
ம். ம்.
நேருவும் ராஜாவும் கூட மேடையில நின்றுக்கிட்டு தான் இருந்தாங்க, எல்லா முக்கியஸ்தனும் முன்னால் இருந்தாங்க.
ம்.
அப்ப நான் congress சார்பில் இவருக்கு பதிலாக போனதுனால என்ன பேச விட்டாங்க. அப்ப சொன்னேன், நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சரியான இடத்துல தான் புறப்படுகிறீர்கள்.
ம்.
இந்த இடம் வந்து உங்களுடைய தந்தைக்கு ரொம்ப பிடித்தமான இடம்.
ம். ஆமா, இந்த கதையும் நீங்க சொன்னீங்க அன்னைக்கு பைக்கில் வரும்போது.
அவர் சொன்ன, உங்கள் தந்தை அரசியல் வாழ்க்கையில் முதன் முதலாக கலந்து கொண்ட போராட்டம் நங்கவர போராட்டம் என்று அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் எழுதியிருப்பார்.
ஆ, ஆ, ம். ம்.
அந்த நங்கவரம் இங்கிருந்து பக்கம்தான். அந்த நங்கவரம் போராட்டத்துக்கு போவதற்காக ரயிலில் வந்து இறங்கிய இடம் இங்கிருந்து 2 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய பெருகமணி.
ம். ம்.
அங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரம் உங்கள் தந்தை ஒரு சைக்கிளில், வாடகை சைக்கிளில் கேரியில் அமர வைத்து அழைத்து கொண்டு போனவர்.
ம்.
அவர் பெயர் முத்து, அவருடைய ஊர் கவுண்டம்பட்டி.
ம்.
அவர் இன்னமும் உயிரோடு இருக்கிறார் தெரியுமான்னு கேட்டேன்.
ம்.
மேடையே ஆடி போச்சு. அப்ப அவருக்கு வயசு 96.
அந்த முத்துங்கிற பெரியவருக்கு. ஆ.
இப்ப அவர் இறந்துட்டாரு.
ம்.
அதற்கு அப்புறம் தான் இவங்க எல்லாம் போய் அவரை போய் பார்த்தாங்க. அது ஒரு பெரிய நியூஸா வந்துச்சு.
ம். ம்.
நான் சொன்னதெல்லாம் உண்மைங்கிறது அப்பதான் வீரமணியே சொன்னாரு, துரைமுருகன் சொன்னாரு.
ம்.
என்னப்பா எங்களுக்கே தெரியாது, துரைமுருகன் சொன்னது, எங்க தலைவரை பற்றி எங்களுக்கு தெரியாதெல்லாம் நீ சொல்ற.
அவங்களுக்கு வேற இதுல கவனம் இருந்திருக்கும், உங்களுக்கு இது தலைவர் மேல கவனம் இருந்திருக்கு.
அவர் சொல்லிட்டு அப்புறம் சொன்ன, அவர் தேர்தலில் நிற்கிற போது ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் உங்கள் தந்தையோடு கூடவே வருவார்கள் எல்லா இடத்துக்கும்.
அதான் விஷயம். சரி. ஆ. ம். அந்த தொகுதிக்குள்ளார.
அந்த தொகுதிக்குள்ள ஒருவர் பெயர் TN Vaiyali என்று பெயர்.
சரிங்க. ம்.
அவரும் இன்னொருவர் ராமநாதன், வெள்ளியணை ராமநாதன் என்று பெயர்.
ம்.
ரெண்டு பேரும் உங்க தந்தையை போலவே ஜிப்பா போடுவாங்க, அது மாதிரியே வேட்டி கட்டுவாங்க, அதை மாதிரியே தலை சீவாங்க, அதை மாதிரியே பென்சில்ல மீசை போட்டு வரைவாங்க.
ம். ம். ம்.
பேசுற போது மட்டும் அவர் மாதிரி இவங்க பேச முடியல.
ம்.
அந்த வையாளி நான் மேடையில் இருக்கிற இங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள இல்லை, அங்கதான் அவர் வீடு.
ம்.
இப்போ முன்னால் இருந்து கத்துனாங்க, அவர் பையன் தான் இப்போ பஞ்சாயத்து போர்டு தலைவர் கௌதமன் கௌதமன் கத்துனாங்க.
ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் அப்பதான் புரியுது.
ம்.
அந்த வெள்ளியணை ராமநாதன் இன்னும் இப்பவும் உயிரோடு இருக்கிறார், 100 வயது நெருங்கிடுச்சு.
ம். ம்.
இந்த வெள்ளியணை கரூர் பக்கத்துல இருக்கு.
ம்.
இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப ஆச்சரியமா கேட்டு தனியா கேட்டாங்க. அதுக்கு பின்னால் அவங்ககிட்ட இன்னும் இதை தாண்டி இந்த சில விஷயம்லாம் சொன்னேன். மேடையில பேசுனது மட்டும் நான் சொன்னேன்.
ஆ. தாண்டி என்ன விஷயம் சொன்னீங்க?
சொன்ன உடனே எதுங்க அதான் இப்ப வேண்டாம், அதுக்காக எதுக்காக அதெல்லாம் வேண்டான்னு.
தாண்டி. ஆ. சரி, சரி. சரி. ஆ, ஆ.
அந்த அளவுக்கு அந்த சின்ன வயதிலேயே நான் பார்த்திருக்கிறேன்.
ம்.
எனக்கு ஒரு இயல்பாக கிடைத்த கொடை என்பது எதையுமே நான் தேடி போகல, இயல்பாக என்னுடைய வாழ்க்கையில் இந்த சம்பவம் எல்லாம் கடந்து வந்திருக்கேன்.
ம். ம். ம்.
சில பேரை அறிமுகத்துக்கே பாடுபட வேண்டியிருக்கும், எனக்கு இயற்கையா கிடைச்சிருக்குது.
ம்.
நான் முன்னால சொன்னேனே, கண்ணதாசனை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருந்தேனே வரும்போது, அவற்றெல்லாம் எனக்கு சாதாரணமாக கிடைச்சது.
ம்.
அவரோடு மிக நெருக்கமாக பழகி அவர் கூட பல ஊர்களுக்கு போகும்போது அவர் வெளி உலகத்துக்கு தெரியாத, அவர் வனவாசத்துல எழுதாதெல்லாம் பலதெல்லாம் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதெல்லாம் கேட்டா எனக்கு அதிசயமா இருக்கு, இப்படி எல்லாம் இருந்தாங்களான்னு.
ம்.
இது அது போல ஜெயகாந்தன் இந்த
அத சொல்லக்கூடியது எதனா இருக்குங்களா? கண்ணதாசன் விஷயத்துல சொல்லக்கூடியது எது?
இப்ப வேணான்னு நினைக்கிறேங்க. கண்ணதாசன் சொன்னதெல்லாம் எவ்வளவு சொல்லியிருக்கிறார்.
இல்ல, எல்லாத்தையும் சொல்ல சொல்லல. ஒண்ணு பதிவு பண்ணா தெரிஞ்சுக்கலாமே. எல்லாம் மத்தது எப்படி இருக்குன்னு.
என்னன்னா
ஆ.
ஒரு பயங்கர வறுமையில் இருந்திருக்காங்க.
ம்.
முதன் முதலாக கண்ணதாசனும் கருணாநிதியும் வந்து இதுல சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல ஒரு சின்ன ரூம்ல தங்கிட்டு கஷ்டமான வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க.
ம்.
அந்த நேரத்தில் எப்படி எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்கலாம் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அது வனவாசத்துல எழுதுனதை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கிற போதே இவர் கண்ணதாசன் எப்படி இருந்தாரு, இவர் எப்படி இருந்தாரு, எந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கலாம் இப்போ தேவையில்லாத பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்.
ம்.
அது வேண்டான்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா மறைந்து விட்டவரை சில விஷயங்களை நிர்பந்தத்துல சொல்றோம், இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. நல்லது ஐயா. அரசியல் ஆடுகளம் தொடர்ந்து நம்ம சந்திப்போம், பேசுவோம். இளைய தலைமுறைக்கு இந்த அனுபவங்கள் போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. சந்திப்போம்.
வணக்கம்.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.